உலகப் பொதுமறை என்றும் பொய்யா மொழி என்றும் முப்பால் என்றும் உத்தர வேதம் என்றும் போற்றப்படும் திருக்குறள் எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நாம் எல்லாரும் அறிந்தது தான். அதில் ரெண்டு எளிமையான திருக்குறளை எடுத்துட்டு அதுக்கு அற்புதமாக நம்ம மனசில் பதிகிற மாதிரி அர்த்தம் சொல்ல வருகிறார் எனது தோழி திருமதி வசுமதி அனந்த் அவர்கள். அவர் ஒரு ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியை. எவ்வளோ அழகாக ஒரு சின்ன குறளுக்கு அர்த்தம் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவர் சொன்ன பிறகு தான் எனக்கே ரொம்ப புரிஞ்சுது. அது மனசில் அப்படியே பதிகிற மாதிரி இருக்குது. அதை நீங்களும் கேட்டு அனுபவிக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. திருமதி வசுமதிக்கு என்னோடய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதல்களும்.
வணக்கம். உங்களெல்லாம் மறுபடியும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடையிறேன். இன்னைக்கு ரெண்டு திருக்குறள்களை எடுத்துக்கொண்டு தமிழ் அமுதை சுமை சுவைக்க உங்களெல்லாம் அழைக்கிறேன். ரெண்டு அடிகளாலான ரெண்டு குறள்கள், ரெண்டு விதமாக எழுதப்பட்டவை, ரெண்டு விதமான கருத்துக்கள், ரெண்டு விதமான ஒலிநயம் கொண்டவை, முக்கியமான ரெண்டு வாழ்க்கை பாடங்கள். எழுத்துக்களை வடிவமைத்த விதத்திலேயே தன்னோட கருத்தை பதிவு செய்திருக்கிற வள்ளுவருடைய தமிழ் புலமையை எடுத்துக்காட்டுகின்ற குறள்கள் இவை. முதல் குறள் கல்விங்கிற அதிகாரத்தில் அமைந்துள்ளது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள். இதை எப்படி படிக்கணும் தெரியுமா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. சொற்கள் வேக வேகமாக துள்ளி குதித்து வருகின்றன. எல்லாமே குறுகிய ஓசையுடைய ஷார்ட் சவுண்ட் லெட்டர்ஸ், குற்றெழுத்துக்கள். குறில்னு இலக்கணம் கூறும். அ, இ, உ, ஏ, ஓ என்ற ஐந்து குறில் எழுத்துக்களுடன் கூடிய உயிர்மை எழுத்துக்கள். நீட்டி சொல்றபடி ஒரு எழுத்தாவது இருக்கான்னு பாருங்க. இந்த குறளோட பொருளின் ஆழத்தை முதல்ல புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்பதான் புரியும் வள்ளுவர் ஏன் இப்படி எழுதி இருக்கிறார் என்று. This verse talks about the art of learning, how to learn, what to learn, and when and where to apply. இதனோட meaning, learn thoroughly, learn diligently, without blemishes, and ensure the knowledge gained is applied appropriately in your life, which is to benefit others. In this Kural, Valluvar tells us what the hallmark of a good education is. There are two main aspects that he identifies, mastery and maturity. கற்க எந்த வயசுல படிக்கணும்? இளமையில் கல்ங்கிறது ஔவையாருடைய வாக்கு. இளமை கல்வி சிலையில் எழுத்து அப்படிங்கிறது பழமொழி. இளமையில கற்கப்படும் கல்வி கற்சிலையில பொறி பொறித்த எழுத்து எப்படி அழியாம இருக்குமோ அது போல மனசுல அழியாமல் நிலைச்சு நிற்கும். அதனால நம்ம சின்ன வயசுலேருந்தே நல்ல நல்ல புத்தகங்களை தேடி படிக்கணும்.
அறுபது வயசு ஆகட்டும் ஆன்மீக நூல்களை படிக்கலாம், முப்பது வயசு ஆகட்டும் சயின்ஸ் புக்ஸை படிக்கலாம், ரிட்டையர் ஆனப்புறம் நிறைய டைம் கிடைக்கும் ஹிஸ்ட்ரி புக்ஸை படிச்சுக்கலாம்னு தள்ளி போடுறது சரியானது இல்லை. சின்ன வயசுல தான் வேகமாக படிக்கலாம், மூளையும் சுறுசுறுப்பாக இருக்கும், மனசுலையும் நிற்கும், மறக்காமலும் இருக்கும். வயசு ஆக ஆக மெமரைஸ் பண்ணுறது சிரமமாகிடும், மனசுல பதிஞ்சு நினைவுல வச்சுக்கிறதும் கஷ்டமாயிடும். இளமையில புரிந்து படிப்பதற்கு பொறுமை இருக்கும், கால அவகாசம் இருக்கும், அறிவு தெளிவு பெற வாய்ப்பு இருக்கும், கற்க வேண்டிய நூல்களை தேட ஆர்வம் இருக்கும், கற்றபின் அதன்படி வாழ்ந்து சிறக்க பல ஆண்டுகளும் இருக்கும். சிறுவயது முதலே படி, சீக்கிரமாக நிறைய நல்லதை படி, முதுமை வருவதற்கு முன் முனைந்து படி, உன் அறிவை விரிவாக்கு, வாழ்வை சீராக்கு என்று நமக்கு அறிவுறுத்தும் விதமாக குறுகிய ஓசையுடைய எழுத்துக்களை மட்டுமே போட்டு குறளை படிக்கும் போதே நம்மை வேகப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார். கசடற எப்படி படிக்கணும்? அரைகுறை படிப்பு வேண்டாம், பிழையில்லாமல் படி, சரியான பொருளை புரிந்து படி. A good education fundamentally means attaining mastery over whatever subject you are striving to learn. கற்பவை எப்படிப்பட்ட புத்தகங்களை படிக்கணும்? கற்க தகுந்த புத்தகங்களை, நம்ம வாழ்வை வளம்படுத்த உதவுகின்ற புத்தகம், அறிவை தூண்டும் புத்தகம், மனதுக்கு அமைதி தரும் புத்தகம், அறவழிகளை காட்டும் புத்தகம். இப்படிப்பட்ட புத்தகங்களை தான் தேடி தேடி செலக்ட் பண்ணி படிக்கணும். கண்ட கண்ட புத்தகங்களை படிக்காமல் தேர்வு செய்து படி என்ற மகத்தான அறிவுரைதான் கற்பவை என்ற சொல்லுல அடங்கி இருக்கிறது. சரி, இப்படியெல்லாம் நல்ல நூல்களை பிழையில்லாம புரிந்து கொண்டு படிச்சா மட்டும் போருமா? இதுவே நம்ம வாழ்வை சிறப்பானதாக்கி விடுமா? படிச்சப்புறம் புத்தகத்தை தூக்கி போட்டுட்டு படிச்சதெல்லாம் மறந்துட்டு வாழ்வதா சிறப்பு? இல்லை இல்லை. பின்ன என்ன செய்யணும்? கற்ற பின் நிற்க அதற்கு தக. இதுதான் மெச்சூரிட்டி. படிச்சதை புரிஞ்சு கொண்டதை நடைமுறை வாழ்க்கையில பயன்படுத்தணும், பின்பற்ற வேண்டும் என்கிறார். Books are our good companions. வாழ்வில் ஏமாற்றங்களையோ துன்பங்களையோ எதிர்கொள்கிற போது எப்படி சமாளிக்கிறது, சுச்சுவேஷன்ஸை எப்படி எதிர்கொள்றது, வெற்றி தோல்விகளை எப்படி சமநிலை மனதோடு ஏற்றுக்கொள்வது, இவற்றையெல்லாம் கற்றுக் கொடுக்கும் நாம் படித்த புத்தகங்களின் கருத்துக்கள். ஆகவே நாம் கற்றதை வாழ்க்கையிலே பயன்படுத்தணும், அறக்கருத்துக்களை வாழ்வில் பின்பற்றணும், சமுதாய நலனுக்காக ஆக்கப்பூர்வமாக செயல்பட வேண்டும். இப்படி இளம் வயதிலேயே கற்றலையும் புரிதலையும் தேடுதலையும் அதன்படி வாழ்தலையும் தொடங்கி காலம் கடத்தாமல் செய்ய வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் விதமாகவே விரைந்து ஒலிக்கும் சொற்களை கொண்டு எழுதப்பட்ட இந்த குறள் இத்தனை செய்திகளா இந்த குறளில், இத்தனை செய்திகளா என்று நம்மை வியப்படைய செய்கிறார் வள்ளுவர். அதனால இந்த குறளை இப்படித்தானே படிக்கணும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இப்படி வேக வேகமா நம்ம படிக்க செய்த வள்ளுவர் மெதுவா நீட்டி நீட்டி சொல்றபடியான ஒரு குறளையும் தந்திருக்கிறார். ஒலிக்கும் கால அளவை நீட்டி நம்ம சொல்ல வைப்பதன் மூலமாகவே தான் சொல்ல வந்த செய்தியை படிப்பவர் நெஞ்சிலே பசுமரத்தாணி போல பதிய வைக்கிற அந்த குறள் இதுதான். அடக்கமுடைமைங்கிற அதிகாரத்துல வந்திருக்கிறது. யா காவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. இந்த குறள்ல ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ என்ற நெடிலெழுத்துக்களையே போட்டு ஏன் எழுதியிருக்கிறார்? இதை புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம முதல்ல பாடலோட பொருளை தெரிந்திருக்க வேண்டும். The Kural emphasizes the importance of speaking in a way that should not cause pain or distress to others. எதை காப்பாற்றாமல் விட்டுவிட்டாலும் நாக்கு ஒன்றையாவது காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி காத்து கொள்ளாவிட்டால், அதாவது யோசிக்காம பேசினா பேசுற பேச்சில பிழை ஏற்பட்டு சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவார்கள் என்று எச்சரிக்கிறார். By being mindful of our speech, we foster positive relationship and create a harmonious environment. யா கா வா ரா எனும் நின்று நிதானமாக சொல்ல வைக்கிறார். அழுத்தமாக நம்ம மனசுல புகுத்துகிறார். எதை காக்காவிட்டாலும், அதாவது பொன்னையோ பொருளையோ வீட்டையோ நிலத்தையோ பேங்க் டெபாசிட்ஸையோ இப்படி எந்த உயர்ந்த பொருளையும் காக்காமல் கை நழுவ விட்டு விட்டாலும் பரவாயில்லை, நா காக்க, நாக்கை அசைத்து சொல்லும் சொற்களை காத்தே ஆக வேண்டும். பேசுறதுக்கு முன்னால ரொம்பவும் யோசிச்சு தான் பேசணும். கொட்டிய பாலை அள்ள முடியாது, விட்ட வார்த்தையை திரும்ப பெற முடியாது. You have to have control over your tongue. Slips of tongue bring all the woes. பேசாத வார்த்தைக்கு நீ எஜமானன், பேசிய வார்த்தைக்கு நீ அடிமை. காவாக்கால், அப்படி நாவை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நம்மை அறியாமல் வேண்டாத தேவையில்லாத சொற்கள்லாம் வந்து விழுந்துரும். பிறகு நாம்ளே ஐயோ அதை தெரியாம சொல்லிவிட்டோமே என்று வருத்தப்படுவோம். அப்படி நிதானத்தோட பேசாட்டா என்னெல்லாம் நடக்கும், என்ன விளைவு வரும்? சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. சோகாப்பர் வருத்தப்படுவார்கள், சொல்லிழுக்கப்பட்டு சொல் குற்றம் ஏற்பட்டு வருந்துவார்கள். நாம் நினைச்சது ஒன்றாயிருக்க சொன்ன சொற்களின் பொருள் கேட்பவருக்கு வேற அர்த்தத்தை கொடுத்து அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தும் அல்லது ஆர்குமெண்ட்ஸில் கொண்டு போய் விட்டுடும்.
வாய் தவறி சொல்லக்கூடாததை சொல்லி ரகசியமா வச்சுக்கோன்னு நம்ம கிட்ட சொன்னதை வெளிப்படுத்தி விடலாம். அதனால் வேறு சிலரை பற்றிய கருத்தை அனாவசியமாக அடுத்தவர் மனசுல புகுத்தி வீண் குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் உண்டாக்கலாம். As humans, we are capable of three types of action: thought, speech and deeds. Each and every such action has a certain impact on us and the world around us. Slip of the டங்கிறது இதுதான். ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்த முடியாது. அவர்கள் அஃபெக்ட் ஆனது ஆனதுதான். It is therefore of great importance to be in control of our actions at all times. However, the suffering we could cause ourselves specifically through unrestrained speech can be so immense that it is paramount that we watch our words, if not anything else. So, always watch your words. சிந்திய பால் நஷ்டத்தை தரும், சிந்திக்காமல் சொல்லும் சொல் கஷ்டத்தை தரும். அப்படின்னா எவ்வளவு யோசிச்சு பேசணுங்கிறத உணர்த்தவே நீண்ட ஓசையுடைய நெட்டெழுத்துக்களால் குறளை பாடியிருக்கிறார் வள்ளுவர். இப்போது புரிகிறதா காரணம்? யா கா வா ராயினும் நா கா க கா வா கால் சோ காப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இதுல இந்த சொல்லிழுக்கப்பட்டுங்கிற அந்த வார்த்தை பாருங்க, இதுல நெடில் எழுத்துக்களே இல்லை இல்லையா? நீண்டு ஒலிக்கும் சொல் எதுவும் கிடையாது. ஏன் ஒரு செகண்ட்ல க்ஷண நேரத்துல தவறா சொல்லப்படுற சொல்லால நாம் துன்பத்திற்கு ஆளாகி விடுவோம் என்பதை தெளிவுபடுத்துறார். ஆக நம்முடைய வாழ்வின் ஓட்டத்திலே எப்ப ஸ்பீடு எடுக்கணும், எப்ப ஸ்லோ பண்ணணும் என்பதை தெளிவாக்கிய இரண்டு குறள்களை பார்த்தோம். பொருத்தமான சொற்களின் கோர்வையிலேயே தன் எண்ணத்தை வண்ணமாக்கி தந்திருக்கும் தெய்வப் புலவரின் அழகு தமிழில் இன்பம் காண்கிறோம், இதயம் களிக்கிறோம்.
இந்த ரெண்டு சின்ன திருக்குறளில் திருவள்ளுவர் நம்மளுக்கு வேணுங்கிற தத்துவங்களை சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நம்மளுக்கு புரியும்படியாக எவ்வளோ நச்சுன்னு அப்படியே நெஞ்சில் பதியும்படியாக வசுமதி அவர்கள் நம்மளுக்காக எடுத்து சொல்லியிருக்காங்க. தினம் தினம் வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் ரெண்டு இதில் அடங்கியிருக்கு. இதை கேட்டு நீங்களும் என்ன மாதிரியே அனுபவிச்சிருப்பீர்கள் நினைக்கிறேன். அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழர்களின் பண்பாடு.